அம்மா இங்கே ஒரு நிமிஷம் வாவேன். ஏன்டி சர்மி கத்திட்டே கிடக்குற? என்ன வேணும் உனக்கு? இங்கே ஒரு நிமிஷம் வா நீ ஃபஸ்ட்டு. என்னடி எனக்கு வேலை கிடக்குது, சும்மா இங்கே வாங்க வான்னு. என்ன விஷயம் சட்டுன்னு சொல்லு, எனக்கு வேலை கிடக்கு. வேலை செஞ்சதெல்லாம் போதுமா? முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. என்ன கேள்வி? அம்மா என்னோட ப்ரொஃபஸர் தான் மாப்பிள்ளைன்னு நீ ஏன் சொல்லவே இல்லை? அட இது ஒரு கேள்வின்னு தான் என்னை கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கியா? பதில் சொல்லு, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நீ ஏன் அதை என்கிட்ட முன்னு மறைச்ச? இங்கே பாரு சர்மி, நான் எதையும் மறைக்கல. அவரு தான் உன் ப்ரொஃபஸர்னு எனக்கு தெரியாது. அவர் அந்த காலேஜில் ப்ரொஃபஸர்னு தான் நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா நீ சொல்லி தான் உன் ப்ரொஃபஸர்னு எனக்கு இப்போயே தெரியும். சரி இருக்கட்டும், இது எப்படி சரியாக வரும்னு நீ இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஒரு வார்த்தை இதை என்கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தா நான் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லியிருப்பல. வாயை மூடு ஷர்மி. இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்னு என் மேலே கோபப்படுற நீ சொல்லு. பண்ணுறதெல்லாம் நீ பண்ணிட்டு இப்போ என் மேலே கோபப்படுற? இங்கே பாருடி, நானே அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஒரு நல்ல மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கேன். இவரை கல்யாணம் பண்ணிட்டு போய் வாழ்கிற வழியை பாரு. சும்மா அது ஏன் பண்ண இது ஏன் பண்ணேன்னு இப்போ வந்து எல்லாம் கத்திட்டு இருக்காத. முடிஞ்சது முடிஞ்சிச்சு. உன்னை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். அப்படிதான் உனக்கு பார்த்த மாப்பிள்ளை. நான் முடிவு பண்ணிட்டேன். இங்கே சொல்கிற அன்னைக்கு வந்து கழுத்தை நீட்டி தாலி கட்டிட்டு போகிற வழியை பாரு. ஏமா எனக்குன்னு எந்த ஒரு சுய விருப்பமும் இருக்கக்கூடாதா? இது என்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் கூட எனக்கு முடிவெடுக்க உரிமை இல்லையா? சர்மி, திரும்ப திரும்ப முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்க. இப்போ நீ இதை கேட்டு என்ன ஆக போற? அவருக்கும் உனக்கு சம்மதம்னு சொல்லிட்டு போயிட்டாரு, அவ்வளோதான். இனி கல்யாணம் நாள் எப்பன்னு முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணுற வழியாக தான் நம்ம பார்க்கணும். தேவையில்லாத ஆராய்ச்சி பண்ணுற விட்டுட்டு அடுத்த வேலை என்னமோ அதை பாரு. என்னம்மா நீ ஏதோ சாதாரணமாக சொல்லிட்டு இருக்க? சொல்லு, எப்படி நான் அவரை கல்யாணம் பண்ணிட்டு போய் வாழ முடியும்னு நீ நினைக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏண்டி ஏன் ஏன் வாழ முடியாது? கல்யாணம் பண்ணால் என்னப்பா? நான் சொல்கிறதே உனக்கு புரிய மாட்டேங்குதுமா. அவர் என்னோட ப்ரொஃபஸர், எனக்கு கிளாஸ் எடுக்கிற. நான் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு அந்த காலேஜுக்கு போக முடியும்? பார்க்குறவங்களும் என்னை பற்றி சிரிக்க மாட்டாங்க. லூசு, சிரிக்கலாம் மாட்டாங்க. பார்க்க போனால் உன்னை பார்த்து பெருமையாக தான் நினைப்பாங்க, சிரிப்பாங்களாம். நீ ஏன் எதையாவது கனவு கண்டுட்டு தெரியாது, சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டு. எனக்கு வேலை கிடக்குது போ. அம்மா பாரு சர்மி, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நாளைக்கு காலேஜ் இருந்தால் படிக்கிறது ஏதாவது இருந்தால் அதை பாரு, சரியா? நான் முடிவு பண்ணியாச்சு, பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். இனி இதை பற்றி எதுவும் என்கிட்ட நீ பேசக்கூடாது, புரிஞ்சுதா? அம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுமா. எனக்கு அடுப்படியில் நிறைய வேலை இருக்குது, சும்மா நின்று வெட்டி நான் பேசுறதுலாம் என் வேலை கிடையாது. ம் என்னது இது? இந்த அம்மா நான் சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. அவர் என்னடானா கல்யாணத்தில் விருப்பம்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போ நான் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனா? ஸோ நாளைக்கு காலேஜ் போனால் என்ன பண்ணுவாரோ, என்ன நடக்கும் எது நடக்கும் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு.
அவ்வளோதான், இன்னைக்கு நாளே முடிஞ்சிருச்சு. இனி இருக்க கொஞ்ச நேரத்தில் நான் தூங்கினா தான் காலையில் சீக்கிரம் வந்துச்சு காலேஜுக்கு கிளம்ப முடியும். மேம் கிளாஸ் எடுன்னு சொன்னால் நான் என்ன பண்ண போகிறேனோ? ஐயோ, நாளைக்கு காலேஜ் போகணுமா வேண்டாமா? போகலனாலும் திட்டு வாங்கணும், போனாலும் திட்டு வாங்கணும். என்ன பண்ண போகிறேனே தெரியலையே. எதா இருந்தாலும் கடவுளே, நீ தான் எனக்கு நல்லது நடக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உன்னை நம்பி தான் நாளைக்கு நான் காலேஜ் போக போகிறேன். சரி தூங்கலாம், எது வந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம்.
அம்மா காலெல்லாம் வலிக்குதுமா, காலை இன்னும் சுத்து சுத்துன்னு சுத்தி.
அம்மா தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிரும், நீங்கள் போய் கொஞ்சம் நேரம் படுங்க. ஆமா அத்தை, மெல்லமா வாங்க.
ஆ சரிம்மா.
அத்தான் கூட வரலான்னு ஆசையாக இருந்தேன், இப்படி பண்ணிட்டாரு. ம், ஏன் தான் இப்படி இருக்காரோ? சரி வாங்க, நான் போய் கதவை திறக்கிறேன்.
ஆ நீ போம்மா, நாங்கள் மெல்லமா வரேன்.
ம் சரிங்க அத்தை. ஏ காவியா, ஒரு நிமிஷம் நில்லுடி. என்னம்மா உள்ளே போகலாம்? ஏன்? நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? ஏண்டி என்னடி அவன் ரகு எவ கூட சுற்றிட்டு இருக்கான், நீ எதுவும் பார்த்து பார்க்காத மாதிரி இருக்க. ஏன் நீ எதுவும் கேட்க மாட்டியா? ஏமா நடக்கிறது எல்லாம் நீயும் பார்த்துட்டு தானே இருந்த, என்ன என்ன கேட்க சொல்ற? ஏய் அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன், நீ கேட்காம வேற யாரு கேட்பா? அட போமா, நீ வேற கடுப்பேற்றிக்கிட்டு. நானே அவர் கூட வந்தவளை நினச்சி டென்ஷன்ல இருக்கேன், சும்மா எதையா பேசிக்கிட்டு. நானும் பார்த்துட்டு தாண்டி இருக்கேன், எவன் கூட சேர்ந்து வெளியூர்லாம் போயிட்டு வரேங்கிறான். இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஏன் தான் இப்படி இருக்கானோ? இந்த அண்ணி எதையும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது காவியா. அதே கோவம் தான் எனக்கும். அவ யாரு என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல, ஆனால் ஃப்ரெண்டுங்கிறாரு. கல்யாணம் ஆனவ கூட இவருக்கு என்ன வேலை? ச்சே, என்னமோ எனக்கு எதுவும் சரியா படலை. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சீக்கிரமாக ரகு உன் கைக்குள்ளே போட்டுக்கிற வழியை மட்டும் பாரு, புரிஞ்சுதா? ம், அவர் என் கூட கார்லேயே வர மாட்டேங்கிறாரு, இதில் நீ இந்த அளவுக்கு பேசுகிற, ஏமா நீ வர? ஆமாம், இப்படி இங்கே அங்கே இருந்தீன்னா ஒன்றும் பண்ணுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு கூடயே ஒட்டிக்கிட்டு என்ன பண்ண முடியுமோ பண்ணு, புரிஞ்சுதா? நாளை இருந்து ரகு கூட நீயும் ஹாஸ்பிட்டல் கிளம்பிப்போ. ஆமாம், அவரு நான் வந்து ஒத்துக்குவாரா? ஒத்துக்க தான் மாட்டான். சும்மா நீ அவன் கூடயே இருக்க மாதிரி ஏதாவது பண்ணினாதான் அவனுக்கும் மேலே ஏதாவது ஒரு ஆசை வரும். இப்படி ரெண்டு பேரும் விலகு விலகி இருந்தீங்கன்னா அப்புறம் இப்படி தான் இருக்கணும், பார்த்துக்க. சரிம்மா, நாளைக்கு ஏதாவது பண்ணுவோம், வா உள்ளே போகலாம். இங்கே நின்றுட்டு இருந்தா அத்தை ஏதாவது நினைக்க போகிறாங்க. சரிடி உள்ளே போலாம் வா.
ஐயோ என்னது இது? பூச்சாடி உடஞ்சு கிடக்கு, தலகணி எல்லாம் கீழே கிடக்கு, என்னது இது? வீடு இப்படி கிடக்குது. வானதி, எம்மாடி வானதி, ஐயோ என்னது இது? வீடு நல்லா தானே இருந்தது போகும்போது, என்ன ஆயிருக்கும்? எங்க போய் கண்டா வானதி?
அத்தை என்னது இதெல்லாம்?
ஏம்மா எனக்கு ஒன்றும் புரியல, எல்லாம் இப்படி கிடக்குது. என்னம்மா அது? வீடு எப்படி இருந்துச்சு நம்ம போகும்போது? நல்லா தானே வச்சுட்டு போயிருந்தோம்.
அத்தை எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அத்தை. சுப்பு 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 வீட்டில் தானே இருந்தாரு? சுப்பு நான் யாரு யாரை சொல்ற நீ? இந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரனா தான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம போகும்போது வீட்டில் தான் இருந்தாரு. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அத்தை.
முதல்ல அவனை கூப்பிடு, கூப்பிடு, நீ என்ன நடந்துன்னு கேட்பான்.
சரிங்க அத்தை, உள்ளதான் இருப்பான்னு நினைக்கிறேன், இருங்க கூப்பிட்றேன். சுப்பு சுப்பு இங்க இருந்து வா.
என்ன வானதி இத்தனை சத்தம் போடுற? வீட்டுக்குள்ளேயா இருக்கான்? அத்தை வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். நம்ம வரும்போது வீடு திறந்து தானே கிடந்தது, அப்ப வீட்டுக்குள்ள தானே இருந்திருக்கணும். என்ன வானதி என்கிட்ட கேக்குற? அவன் வீட்டுல இருக்கானா? உள்ளதானே இருப்பான். இத்தனை சத்தம் போடுற, வராம எங்க போயிருப்பான்? ஐயோ கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. வீட்டுல எல்லா பொருளும் உடஞ்சு கிடக்கு, வீட்டுக்குள்ள இருக்கான். இருங்க நான் போய் கிச்சன்ல பாத்துட்டு வரேன். போ போய் முதல்ல பாரு, ஏதாவது நடக்க கூடாது நடந்து தொலைஞ்சிட போகுது. போய் நீ உள்ள பாத்துட்டு வா. சரிங்க அத்தை, போறேன். பதட்டப்படாத, போ நல்லமா போய் பாத்துட்டு வா. சரி இங்க இருங்க. எல்லா பொருளும் உடஞ்சு கிடக்கு, என்ன நடந்து ஏது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அந்த வேலைக்காரன் எங்க போனாலும் தெரியல. வீட்டுக்குள்ள இருந்தா இத்தனை சத்தம் போட்டு வராமையா இருக்க போறான். எனக்கு என்னமோ வீட்டுக்குள்ள இருக்க மாதிரி தெரியலையே. ஆ என்னமோ ஐயோ என்ன நடந்ததுன்னு தெரிய மாட்டேங்குதே. சுப்பு எங்க? இந்த ஆளு கிச்சன்லயே காணோம். எங்க போய் தொலைஞ்சான்? கதவை திறந்து கிடக்கு, எங்க போனா ஏது போனா ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. ஐயோ எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. சரி வேற பக்கம் இருக்கானா தேடி பார்ப்பான். என்னம்மா அது வீடு இப்படி கிடக்கு?
என்ன நடந்ததுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எல்லா பொருளும் தலையில கிடக்குது. வானதி உள்ள போய் அந்த சமயக்காரனை தேடிட்டு இருக்கா. என்னாச்சோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
என்னம்மா அது வீடெல்லாம் இப்படி கிடக்குது? ஐயோ என்னாச்சு? ஆமா எல்லாம் உடஞ்சு கிடக்குதுமா. ஐயோ வீட்டுக்குள்ள ஒருவேளை திருட வந்துட்டானோ?
என்னடி திருட வந்துட்டான் அவன் வந்தான்னு சொல்றீங்க? இதை பார்த்தா அப்படியே இருக்கு.
பாட்டி பார்த்தா அப்படிதான் பாட்டி இருக்கு. அவன் எதையோ தேடிட்டு கழிச்சு போட்டு போன மாதிரி தான் இருக்கு.
ஐயோ கடவுளே, ஏதாவது தூக்கிட்டு போனானா என்னாச்சோ ஒண்ணுமே தெரியல. அடியே வானதி.
ஆமா ஒருவேளை இருக்கும், திருடன் வந்துட்டு போன மாதிரி தான் இருக்கு.
வானதி கொஞ்சம் சீக்கிரம் ஓடியா.
அத்தை வீடு ஃபுல்லா தேடிட்டேன், அந்த சமைக்காரனை காணோம் அத்தை.
வானதி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள திருடன் இது வந்திருப்பானோன்னு சொல்றாங்க.
என்னம்மா திருடன் வந்திருப்பான்னு சொல்றீங்க? ஆமா அண்ணி, இதை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஐயோ ஐயோ எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே.
ஆமா அந்த வேலைக்காரன் எங்க உள்ள இருக்கானா?
அத்தை அவனை காணோம் அத்தை, வீடு ஃபுல்லா தேடிட்டேனா எங்கேயுமே இல்ல.
என்ன காணுமா?
என்ன நீ சொல்றீங்க? வேலைக்காரனை வீடு ஃபுல்லா தேடிட்டீங்க காணோமா? ஆமா எல்லா பக்கத்துலயும் தேடிட்டேன், அவனை காணோம். அத்தை இங்க எல்லா பொருளும் உடஞ்சு கிடக்கு, வீட்டுக்குள்ள ஒருவேளை திருட வந்திருப்பானோ? என்ன கவி எப்படி சொல்ற? இங்க பாருங்க நீ, இங்க கிடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. வீட்டுல திருடு தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
திருட வந்திருக்காங்கிறீங்க, ஆனா அந்த வேலைக்காரனை காணுங்கிறீங்க, என்னமா இது?
ஆமா அவனையும் சொன்னா அப்படி காணோம். வீட்டை திறந்து போட்டு என்னைக்கு இப்படி இருந்தது இல்ல, ஆனா இன்னைக்கு வீடு திறந்து கிடக்கு. என்ன நடக்குது? ஒருவேளை அவன் தான் எதையா தூக்கிட்டு போயிருப்பானோ?
போயிருப்பானோ இல்ல, அவன் தான் போயிட்டான். நகை பணத்தை எல்லாம் திருடிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். நீ முதல்ல போய் உன் ரூம்ல எல்லாம் செக் பண்ணி பாரு.
என்ன எப்படி சொல்றீங்க?
சொல்றல வானதி, நீ போய் ரூமை செக் பண்ணு, அப்ப தெரிஞ்சிடும் எவன் வந்துட்டு போனா என்ன ஏதுன்னு.
சரிங்க அத்தை, நான் பார்த்துட்டு வரேன், இங்கே இருங்க.
சரி சீக்கிரம்.
ஒருவேளை அந்த வேலைக்காரன் தான் பணத்தை நகையெல்லாம் தூக்கிட்டு இப்படி செட்டப் பண்ணி வச்சுட்டு போயிட்டானோ என்னமோ, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. அப்படி இல்லைன்னா அவன் வீட்டில் தானே இருந்திருக்கணும்.
ஆமாடி நீ சொல்றதும் கரெக்டு தான். அவன் இங்கதான் நின்றுருக்கணும். காசு பணத்தை தூக்கிட்டு வீட்டுல திட்டம் வந்துட்டு போன மாதிரி செட் பண்ணி வச்சுட்டான்னு நினைக்கிறேன்.
ஐயோ என் சேலை எல்லாம் கீழே கிடக்கு. வீட்டுக்குள்ள வச்ச பொருள் ஒண்ணு கூட இருந்த இடத்துல இல்ல, எல்லாம் தலைகீழ இருக்கு. என்ன எது இதெல்லாம் காணும்னு தெரியலையே. கபோர்டும் திறந்து கிடக்கு. என்னோட நகை நகையை நான் இதுக்குள்ள தானே வச்சிருந்தேன். நகை இதுக்குள்ளதான் வச்சிருந்தோம். நல்லா தேடி பார்க்கலாம்.
எங்க போயிருக்கு அந்த நகை? புடவைக்குள்ள தான் வச்சிருந்தேன். ம் அட உள்ளதான் இருக்கு, இங்கதான் இருக்கு நகை. அப்பாடா, ஒரு வழியா தங்க நகை இங்கதான் இருக்கு. இதோட வச்சிருந்த கவரிங் செட்டை தான் காணோம். ஓ, வந்தவனுங்க அதை தூக்கிட்டு போயிட்டானுங்களா? சரி சரி, எப்படியோ தங்க விற்கிற வரைக்கும் இந்த நகை திருடு போகாம போச்சு, அது வரைக்கும் நல்லது. எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு எது முன்னாடி இருந்தோ அதை தூக்கிட்டு போயிட்டானுங்க போல. எப்படியோ என் நகை எனக்கு கிடைச்சதுப்பா, அது வரைக்கும் சந்தோஷம். அஞ்சு பவுனு இப்ப இருக்க விலைக்கு இது போயிருந்தது அவ்வளோதான், எனக்கு நிம்மதியா இருந்திருக்காது. அப்ப திருட வந்தவனுங்க வெளியே இருந்து தான் வந்திருக்கானுங்க. இந்த சுப்பு தான் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. ம் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று யோசிக்கணுமே. சரி, வீட்டில் யாருக்கும் நகை திருடு போனது தெரிய வேண்டாம். நம்ம கீழே போய் நகையை காணோன்னு சொல்லுவோம். அப்பதான் அந்த சுப்பு எங்க போய் தொலைஞ்சான் என்ன ஆனான்னு எல்லாம் தெரியும். ஒருவேளை நகையை தவிர வேற எதையாவது தூக்கிட்டு போயிருந்தானா அவன்? இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தானே, சும்மா விடக்கூடாது. டேய் சுப்பு, என்கிட்ட மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? விட மாட்டேன்டா உன்னை. என்ன பண்றான்னு பாரு, தொலைச்சு கட்டாம விட போறதுல உன்னை. சரி, இன்னும் என்னென்ன ரூம்ல எல்லாம் தொலைஞ்சு போயிருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே போய் சொல்லிடுவோம். நகை விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நகை தொலைஞ்சு போச்சு, இது பத்திரமா இங்கே இருக்கட்டும். என்ன சனி இப்படி அழுவுறீங்க? என்னோட ரூம்ல என் கபோர்ட்ல இருந்து சீலை நகை எல்லாம் கீழே கிடக்குது. என்னோட நகையை காணும், என் நகை பணம் எல்லாமே காணும்.
எம்மாடி என்னம்மா சொல்ற? நகையை காணுமா? எத்தனை பவுனுமா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு நிறைய நகையை காணும். எத்தனை பவுன்னா எனக்கு சரியா சொல்ல தெரியல. என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஐயோ, நான் எந்தெந்த ரூம்ல எது எது காணாம போயிருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. அத்தை, நீங்க மாமாக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டு பாருங்க அத்தை. அவருக்கு ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுங்க. சரிம்மா காவியா, நான் கூப்பிட்டு பாக்குறேன்.
சரி, அந்த வேலைக்காரன் எங்க போனான்னு ஏதாவது தெரிஞ்சுதா இல்லையா?
தெரியல அத்தை, அவன் எங்க போனான்னு தெரியல. என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒருவேளை அவன் தான் நகை பணத்தை எல்லாம் தூக்கிட்டு போனானான்னு தெரியல.
நீ சொல்ற மாதிரி வீட்டுல ஆளையும் காணோம், பணம் நகையும் காணோம். ஒருவேளை அவன் தான் தூக்கிட்டு ஓடிட்டானோ?
சரியா நீ நீங்க ஃபோன் பண்ணுங்க அண்ணனுக்கு. சரி.
என்ன இந்த கிறுக்கி நேரத்துக்கு கூப்பிட மாட்டா, இன்னைக்கு என்னமோ கூப்பிட்டுருக்கா? ஆ ஹலோ வானதி.
என்னங்க என்னங்க எங்கெங்க போய் தொலைஞ்சீங்க?
ஏண்டி எங்க போய் தொலைஞ்சனா? என்னடி பேசுறா? புருஷன்கிட்ட பேசுற பேச்சாது. நான் இங்க ஆபீஸ்ல தான் இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு. நான் தான் மீட்டிங் விஷயமா வந்திருக்கேன்னு சொன்னேன்ல, ஏன் எது கூப்பிட்ட?
வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க. எப்படிதான் உங்களால இப்படி எல்லாம் இருக்க முடியுதோ எனக்கு தெரிய மாட்டேங்குது.
<laughs> வானதி, கிறுக்கின்னு பேர் வச்ச மாதிரியே கிறுக்கி மாதிரியே பேசாத. என்ன விஷயம் படக்குன்னு சொல்லு. மீட்டிங் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு.
யோ, வீட்டுல இருந்த பண நகை எதையும் காணையா? எங்கயா போய் தொலைஞ்ச? நீ பாட்டுக்கு போயிருக்க. அந்த வேலைக்கார சுப்பு எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. வீடு திறந்து கிடக்கு, நகை பணம் எதையும் காணும் வீட்டுல. என்னையா நடக்குது? நீ பாட்டுக்கு உன் வேலையே முக்கியம்னு இருக்க.
ஏ வானதி, என்னடி சொல்ற? நகை பணத்தை காணுமா?
ஐயோ ஆமாயா, அதை தானே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். வீட்டுல இருந்த நகை பணம் எதையும் காணும். நீ முதல்ல கிளம்பி வீட்டுக்கு வா. வாங்கங்க சீக்கிரம். ஐயோ என்னோட நெக்லஸ் எல்லாத்தையும் காணுமே.
என்னடி உளறிட்டு இருக்கவ? சரி போன வெய்யு, நான் வரேன். அஞ்சு நிமிஷத்துல நான் வரேன், நீ வெய்யு.
சரி சீக்கிரம் வாங்க, நான் வைக்கிறேன்.
என்ன இவ பணத்தை காணோம் நகையை காணோங்கிறா? நம்ம பணத்தை சுப்பு கிட்ட கொடுத்துட்டு வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னோம். சுபுவும் சரிங்கய்யா போயிட்டு வரேன்னு சொன்னாரு. ஆ, ஒருவேளை சுபு வீட்டுக்கு போயிட்டாரோ? அந்த கேப்ல தான் திருடனுங்க பார்த்து வச்சு வந்துட்டானுங்கன்னு நினைக்கிறேன். கடவுளே, இந்த வானதி வேற ஆடாடுன்னு ஆடுவாரு. இதுக்கும் சுப்புவை தான் பிடிச்சி திட்டுவா. ஸோ இப்படி சமாளிக்கிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. சரி, இங்கிருந்தா சரிப்பட்டாரது, வீட்டுக்கு கிளம்புவோம்.
என்னம்மா சொன்னா? என்ன சொன்னா என் பையன்? அவரு எதுவும் தெரியலன்னு சொல்றாரு. வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு அத்தை. வந்தாதான் தெரியும். லாஸ்டா அவர் தான் வீட்டுல இருந்துட்டு கிளம்பியிருக்காரு. அதனால அவரை கேட்டாதான் எல்லாமே தெரியும். அத்தை வீட்டுல வேற என்னென்ன காணோம்னு நல்லா பாத்தீங்களா இல்லையா? ஏன் நீ பேசாம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்களேன். இருமா, உங்க அண்ணன் வரட்டும். நாம ஏதாவது பண்ணா அப்புறம் கடைசியில நாமள தான் பிடிச்சி திட்டுவாரு. அவர் வரட்டும். அத்தை ரகு அத்தான் கால் பண்ணுங்க. அவன் கிடக்குறான். அவெல்லாம் ஒரு பையனா? வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவும் இல்லாம அவனோட வேலை தான் அவனுக்கு முக்கியம் இருக்கான். விடு காவியா, எல்லாம் என் தலை எழுது. அத்தை ப்ளீஸ்மா காவியா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. சரி விடுங்க அண்ணி, பாத்துக்கலாம்.
என்ன மருமகளை பார்த்த சந்தோஷத்துல இருப்ப போல?
என்ன இருக்காதா? பையனுக்கு கல்யாணம் நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, அப்புறம் சந்தோஷம் இல்லாமையா?
என்னமோ எனக்கு எதுவும் சரியா படலமா. நீ என்ன நினைக்கிறியோ எனக்கு தெரியல.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? எல்லாம் நடந்ததை நீங்களும் பார்த்துட்டு தானே இருந்தீங்க, இப்ப என்ன இப்படி பேசுறீங்க?
இங்க பாரு, உன் பையனை அவ்வளோ சீக்கிரம்லாம் நீ நம்பிடாத. அவன் எதையோ மனசுல வச்சுட்டு தான் அந்த கல்யாணத்துக்கு ஓகே பண்ணியிருக்கான். அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ.
கார்த்தி மேல உங்களுக்கு எப்பயுமே சந்தேகம் தானா? அவனே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான், நீங்க என்ன சும்மா அவனை சந்தேகப்பட்டுட்டே இருக்கீங்க?
இங்க பாருடி, முதல்ல கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னா, அதுக்கப்புறம் அங்க போற வரைக்கும் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னா, ஆனா அங்க போய் கடைசி நேரத்துல அந்த அம்மா கேட்கவும் கல்யாணத்துக்கு சம்மதங்கிறான். அப்படின்னா என்ன விஷயம்? என்ன விஷயங்கிறேன்.
எல்லாமே சந்தேக கண்ணோட்டத்தை பாக்குறீங்கன்னு அர்த்தம்.
இங்க பாரு, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துறாத. அம்புட்டு தான் நான் சொல்லிட்டேன்.
என்ன கல்யாணத்துக்கு எல்லாம் சரி சரி மண்டையடி டுவெண்ட்டி, இப்ப என்ன இப்படி பேசுறீங்க?
என்னதான் இருந்தாலும் ஒரு பிள்ளையோட வாழ்க்கையில நம்ம எடுத்த கௌத்தம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதுக்கு தான் சொல்றேன், ஒரு டைமுக்கு பல டைம் யோசிக்கிறது நல்லது தானம்மா.
சும்மா எதையாவது உளறிட்டு கிடக்காதீங்க. கார்த்தி எல்லாம் மனசாரதான் ஒத்துருப்பான். நீங்க சும்மா அதை இதையும் சொல்லிட்டு இருக்காதீங்க.
என்னம்மா எதுக்கும் உன் பையன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
கார்த்தி வாப்பா. என்னப்பா வெளியே வேலை இருக்குன்னு சொன்ன, அதுக்குள்ள வந்துட்ட?
அதானே வேலை இருக்கு, சீக்கிரம் வாங்க கிளம்பணும் கிளம்பணும்னு. இப்ப என்னடா அதுக்குள்ள வந்துட்ட? வேலை இருக்குன்னு சொன்னா தானே ரெண்டு பேரும் கிளம்புவீங்க, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா. கார்த்தி உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீ கோவப்படக்கூடாது.
என்ன இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு? ஆமாடா, அவ கேட்கறதுக்கு முன்னாடியே நீயே கரெக்டா சொல்ற. எப்படிடா? உங்க ரெண்டு பேர்த்துக்கும் அதை தவிர வேற வேலை என்ன?
சரிப்பா கார்த்தி, சொல்லுப்பா.
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். டேய் என்னடா என்னமோ கடைக்கு போற மாதிரி சொல்ற, கல்யாணம் பண்றத உண்மையதான் சொல்றியா? எங்களுக்கு புரியல. எதுனாலும் தயவு செஞ்சு இப்பயே சொல்லியிருப்பா. உன்னை நம்பி கடைசியில எங்க தலை குனிகிற மாதிரி வச்சிடாத. அட நான் உண்மையை தான் சொல்றேன், நான் ஷர்மிய கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னது இது? இவன் பேசுற தோரணையே சரியில்லையே. இவன் இவர் சொல்ற மாதிரி ஏதோ விளையாடுறானா? உண்மையா சொல்ற மாதிரி தெரியலையே.
என்னம்மா கீழே குனிஞ்சு என்ன யோசனை?
கார்த்தி, நீ உண்மையா சொல்றியா இல்ல விளையாடுறியா? எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குப்பா.
அதே பயம்தான் எனக்கும். இவன் எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் பண்றான். தயவு செஞ்சு எங்களை பழி வாங்குறதா நினைச்சு அந்த பிள்ளைய பழி வாங்கிறதா அப்படிதான் நான் சொல்லுவேன். இங்க பாருங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னீங்க, நானும் சரின்னு சொல்லிட்டேன். வேற என்ன உங்களுக்கு பிரச்சனை? இதுக்கு மேல நான் என்னதான் பண்ணணும்? சரி நீங்களே சொல்லுங்க. பண்ணிக்கன்னா பண்ணிக்கிறேன், வேண்டானாலும் வேண்டாம். என்ன பண்ணாலும் தயவு செஞ்சு நீங்க சொல்ற முடிவுதான். இது என்னடி பேச்சு? இல்ல எனக்கு புரியல. இவன் என்ன நினைச்சு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்?
கார்த்தி, அந்த புள்ள பாவம்டா. தயவு செஞ்சு எங்களை பழி வாங்குறதா நினைச்சு அந்த புள்ளைய பழி வாங்குறாது கார்த்தி. உன்னை நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம்.
இப்ப பாருங்கம்மா, நீங்க நான் சொல்லும் போது எதையுமே கேட்கல. இப்ப நான் நீங்க சொல்ற எதையும் கேட்க மாட்டேன். நான் ஷர்மியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். நீங்க வேண்டாம்னாலும் சரி வேணும்னாலும் சரி, கல்யாணம் பண்ணா ஷர்மியை தான். போதுமா? டேய் கார்த்தி, கோவத்தை கிளப்பிட்டு இருக்கிறா நீ. இதே கோவம் தான் எனக்கு அப்ப இருந்தது, <laughs> இப்ப எனக்கு பழகிருச்சு. ம், இனிமே என் ஆட்டத்தை நீங்க பாருங்க. இவ்வளவு நேரம் நீங்க ஆடின ஆட்டத்தை நான் பார்த்துட்டு இருந்தேன். இனிமே அந்த கார்த்தியோட ஆட்டம் தான். புரிஞ்சுதா? நான் ரூமுக்கு போறேன். இப்ப பாருடி, எனக்கு நல்லா தெரியுது இவன் எதையோ பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஏன் அவன் இப்படி இருக்கான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம என்ன அப்படி தப்பு பண்ணிட்டோம்? கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னது ஒரு தப்பா? அடி உங்ககிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. இவனை நம்பி வாக்கு கொடுத்துட்டு வந்தோம். ஆனா இவன் பேசுற பேச்சு எதுவுமே சரியில்லை. கடவுளே, பெரிய தப்பு பண்ணிட்டோம் போலயே.
இதுக்கு தான் படிச்சு படிச்சு சொன்னேன், எந்தெந்த விஷயத்துல தான் கட்டாயப்படுத்தணுமோ அந்தந்த விஷயத்துல கட்டாயப்படுத்தணும். எல்லாத்துக்கும் இப்படி பண்ணா என்னடி அர்த்தம் இது?
என்னங்க, பொறுத்திருந்து பார்க்கலாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் ஏதாச்சும் பண்ண பார்க்கறேன்.
என்னத்த பண்ண பாக்குறியோ? மொத்தத்துல ஒரு பிள்ளையோட வாழ்க்கையை வீண் பண்ண போற. உங்ககிட்ட தான் நான் சொல்லிட்டேன். நீ பண்றது அவன் பண்றதெல்லாம் அப்படிதான் இருக்கு.
அப்படியெல்லாம் நடக்க நான் விட மாட்டேங்க. எதுனாலும் பார்த்துக்கலாம். கொஞ்சம் தைரியமா இருங்க. நீங்களே போதும். நடக்கிற எல்லாத்தையும் தப்பு தப்பாவே யோசிக்காதீங்க. நமக்கு சாதகமாகவும் நடக்கும்.
என்னத்தான் நடக்குதோ ம் பார்க்கலாம்.
சரிங்க, நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன்.
போ போ போய் ரெடி பண்ணு போ. இந்த பையன் கார்த்தி இப்படி எல்லாம் இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏன் தான் இப்படி ஒரு புத்தி இருக்கும் அவனுக்கு? ச்சே, நல்லா தானே இருந்தான், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? ஏதோ ஒன்று மனசுல வச்சுதான் இப்படி பண்றான். என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. சரி, ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நம்ம வேலையை பார்ப்போம்.